வாங்க இன்றைக்கி சேமியா உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேமியா உப்புமா தானே எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்களா? எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா சேமியா உப்புமா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு டிப்ஸ் சொல்ல போகிறேன், நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் விட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வரமிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நான் ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி பாதி பாதி ஸ்லைஸாக பண்ணியிருக்கேன். அது நல்லா வதக்கி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ சேமியா எடுத்துக்கிறீங்களோ அந்த டம்ளரில் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் சேமியாவுக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிரும், அப்புறம் சேமியா வேகாது. அதனால் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நீங்கள் சேமியாவை இந்த மாதிரி ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து பாதியாக குறையணும். குறையிற வரைக்கும் ஓப்பன்லேயே வச்சுருங்க. பாருங்கள், இது வந்து பாதி வெந்துருச்சு. தண்ணி வந்து நல்லா கொதித்து சுண்டணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து பாதி தண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடுங்க. அந்த மீதி சேமியாவும் நல்லா வெந்து வந்துடும். தண்ணி ஃபுல்லாக சுண்டி இங்கே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி வந்துடும். ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் வந்து இப்படியே சூடாக சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.